ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவுடைய ஒரு மாபெரும் கிருபை புனிதமிக்க இந்த ரமதானுடைய மாதத்தின் 10 நோன்புகளை நிறைவு செய்தவர்களாக, அதாவது 3ல் ஒரு பகுதி நிறைவு பெற்றது, இன்னும் 3ல் 2 பகுதி தான் மிச்சம் இருக்குது. அல்லாஹு தஆலா இந்த நாட்களை, வரக்கூடிய நாட்களை கண்ணியமான முறையில் கழிக்க, பிரயோஜனமான முறையில் கழிக்க நம் அனைவர்களுக்கும் வாய்ப்பு தந்தருள்வானாக. உடல் ஆஃபியத்தோடும் மன வலிமையோடும் இந்த நோன்புகளை சரியான முறையில் சிறப்பாக இந்த நோன்புகளுடைய நாட்களை கையாள்வதற்கு உள்ள ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் புரிவானாக. நம்முடைய எல்லா அமல்களையும் சரியான முறையில், சிஹத்தான முறையில், ஆஃபியத்தான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. இந்த நாட்களில் செய்யக்கூடிய ஒவ்வொரு துஆக்களையும் ஒவ்வொரு அமல்களையும் முழுமையாக கபூல் செய்வானாக. ஆமீன். அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, ரமதானுடைய முதல் 10 நாட்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை, அவனுடைய கருணையை கேட்க வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் முதல் 10 நாள் அல்லாஹும்ம ரஹம்னி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் என்னின் மீது கருணை செய்வாயாக, கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளனே என்பதாக அவனிடத்திலே துஆ கேட்டுக்கொண்டிருந்தோம். இன்று இரவிலிருந்து அல்லாஹும்ம கஃபிர்லி துனூபி வ ஹதாயா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், என்னுடைய எல்லா விதமான பாவங்களையும் யா அல்லாஹ் என்னிடமிருந்து மன்னித்து தந்தருள்வாயாக. நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த இரண்டாவது 10 அல்லாஹ் நம்மின் மீது மகஃபிரத்திற்குண்டான ஒரு 10 நாட்கள். அல்லாஹ் நம்மின் மீது நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வேண்டி ஒரு ஸ்பெஷலாக ஒரு 10 நாளை கொடுத்து, இந்த 10 நாட்களில் உன்னுடைய பாவங்களை எல்லாம் என்னிடத்துல மன்னிப்பு கேளு, நான் மன்னிக்கின்றேன் என்பதற்காக தயாராக இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த நாட்களை எந்த விதமான சங்கடமும் இல்லாமல், அதற்காக வெறும் அல்லாஹ் மகஃபிர்லி துனூபை மட்டும்தான் ஓதணும், அல்லாஹ் ரஹம்னி ஓதக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. அதவும் ஓதணும். அல்லாஹ்விடத்துல ரஹ்மத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கணும், நம்மளுக்காக வேண்டி மகஃபிரத்தையும் அவனிடத்துல கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். நாளை அடுத்து வரக்கூடிய எத்துக்கும் மினன்னார், நரகத்திலிருந்து உண்டான விடுதலையும் அவனிடத்துல கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நம்மளுடைய பாவங்களுக்கு அதிகமாக மன்னிப்பு அவனிடத்துல கேட்க வேண்டும் இந்த 10 நாட்கள். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய எல்லா விதமான அமல்களையும் முழுமையாக அல்லாஹு தஆலா கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் சூரத்து ராத் என்ற அத்தியாயத்திலிருந்து சூரத்து நஹல் என்ற அத்தியாயம் வரை ஓதப்பட்டது. இடையில சூரத்துல் இப்ராஹிம், சூரத்துல் ஹிஜ்ர் என்று மொத்தம் 4 அத்தியாயங்கள், 4 சூறாக்கள் ஓதப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ், 1.25 ஜுசு. இந்த சூறாக்களிலே அல்லாஹு தஆலா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு சூறாவை முழுமையாக அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் என்னதான் நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு உரிய நபி அவர்கள் நமக்கு தான், அவர்தான் நபி என்று இருந்தாலும் ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிச் சென்ற பலவிதமான சுன்னத்துகள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலிருந்து கடைபிடிக்கப்பட்ட சுன்னத்துகளாக இருக்கின்றது என்பதற்கு மாற்று கருத்து கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா எப்படி குர்ஆனில் இவர்களிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்குது, அவர்களை பின்பற்றுங்கள் என்பதாக சொன்னானோ அதே மாதிரி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லும் பொழுதும் இவரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்குது, இவரை பின்பற்றுங்கள் என்பதாகவும் அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கின்றான். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேரடி தந்தை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு மகன்கள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்காவை கட்டுவதற்காக வேண்டி ஆணையிடுகின்றான். இந்த இடத்துல பள்ளிவாசலை எழுப்புங்க, கட்டடம் இருக்குது, அந்த இடத்துல பள்ளிவாசலை எழுப்புங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய மகனான ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சேர்ந்து அந்த மக்காவுடைய கட்டடத்தை எழுப்புகின்றார்கள். அந்த இடத்துல துஆ செய்கிறாங்க, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், யா அல்லாஹ் இந்த இடத்துக்கு எல்லா விதமான பரக்கத்தையும் கொடு, இங்கே யார் யாரெல்லாம் நுழையிறாங்களோ அவங்களுக்கு நிம்மதியை கொடு, அவர்களுக்கு பாதுகாப்பை கொடு, இந்த ஊருக்கு உண்டான பரக்கத்தை கொடு, எல்லா விதமான ரிசுக்குகளையும் இங்கே கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், யா அல்லாஹ் இந்த ஊருக்கு இந்த பட்டணத்துக்கு ஒரு நபியை அனுப்பு, உன்னுடைய ரசூலை ஒரு ரசூலை அனுப்பு. அவர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, என்னுடைய பிச்சனங்கள்ல இருந்து ஒரு ரசூலை அனுப்பு, அந்த ரசூல் உன்னுடைய ஆயத்தை ஓதி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி துஆ கேட்பாங்க. அவர்களை ஒரு தந்தையாக அன்று செய்த துஆ அல்லாஹு தாலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு எந்த விதமான நபியும் அங்கே அனுப்பல. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தில் எந்த விதமான நபியும் இல்லை. ஹஸரத் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வம்சத்தில் தொடர்ந்து நபிமார்களாக வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வம்சத்தில் எந்த நபியுமே இல்லாமல் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யும் பொழுது, துஆ செய்யும் பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடன் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு பிறகு எந்த நபியுமே இல்லை. கடைசியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹு தஆலா கடைசி நபி, இறுதி நபியாக, உறுதியான ஒரு நபியாக அல்லாஹு தஆலா மக்கமா நகரத்திற்கு ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துஆவினுடைய அடிப்படையில் ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அனுப்புவதாக முஃபஸ்ஸிரீன்கள் தங்களுடைய கிரந்தங்களிலே எழுதுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி, அவர்களிடத்திலிருந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேவையான ஒரு விஷயம் ஏனென்று சொன்னால், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தந்தையாக, ஒரு கணவராக, ஒரு மகனாக, ஒரு நபியாக இந்த சமூகத்திற்கு எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டி சென்ற ஒரு மாமனிதர். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும் பொழுது அதற்கு முந்தைய நபிமார்களுடைய எந்த விதமான சாழல்களும் இல்லை.
எல்லாமே சிலை வணக்கங்களை புரிந்து கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். யாருக்குமே ஒரு அதாவது ஒரு படிப்பறிவு என்று சொல்லக்கூடிய, ஒரு பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய, இதில் ஏதாவது ஒரு இப்படி ஒரு விஷயம் இருக்குதா அப்படின்ற போன்ற எந்த விதமான சிந்தனைகளும் இல்லாமல் வெறும் சிலை வணங்கிகளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சிந்தனை எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய தந்தை இடத்திலேயே கேட்குறாங்க, தந்தையே, நீங்க தான் இந்த சிலையெல்லாம் செய்கிறீங்க, நீங்க தான் இந்த சிலையெல்லாம் செய்கிறீங்க, இந்த சிலை நீங்கள் செய்யப்படக்கூடிய ஒரு சிலை, நீங்க உங்க கையால செய்யக்கூடிய ஒரு சிலை உங்களுக்கு கடவுளாக ஆக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிந்தனை விரிவடைகின்றது. இந்த சிலை உடையுது, அந்த சிலையை நீங்க தான் சரி பண்றீங்க, அந்த சிலையை நீங்க தான் சரி பண்றீங்க, தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள முடியாத ஒரு சிலை எப்படி நமக்கு இறைவனாக இருக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள் தந்தையாரே அப்படின்னு சொல்றாங்க. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிந்தனை விரியுது, அப்படியே போகுது. இப்படியெல்லாம் சிந்திக்கின்றார்கள் என்று சொன்னால் சூரியனை பார்க்கறாங்க. காலையில எந்திரிச்சு சூரியனை பார்க்கறாங்க. இந்த சூரியன் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குது, இதுதான் ஒருவேளை கடவுளாக இருக்குமோ இறைவனாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. மாலையானதும் மறைகின்றது. இறைவன் என்று சொல்லக்கூடியவன் எந்த நேரத்திலும் மறைவதற்குண்டான தகுதி இல்லாதவன், மறைவதற்குண்டான தகுதி இருக்கக்கூடாது. ஒருவேளை இரவுல சந்திரன் வருது, நிலா வருது, நிலாவை பார்க்குறாங்க, இரவுல அழகான வெளிச்சத்தை கொடுக்குதே, ஒருவேளை இதுதான் இறைவனா இருக்குமோ? பகல்ல காணாம போயிருது, சூரியனுடைய வெளிச்சத்துல காணாம போயிருது. அப்ப இதுவும் இருக்க முடியாது. அப்ப இதையெல்லாம் தாண்டி ஒரு சக்தி இருக்க வேண்டும். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இதுவரைக்கும் நான் நபி, நீங்க நபி, நான் உன்னுடைய இறைவன் என்பதாக எந்த விதமான வகையும் அனுப்பல. மாறாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்தினுடைய எண்ணம் இப்படி இருக்கின்றது, இதையெல்லாம் தாண்டிய ஒரு சக்தி இந்த உலகத்தை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கு, இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றது. அதுதான் யார்? அப்படிப்பட்ட ஒரு சக்தி தான் என்னுடைய இறைவனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு பலவிதமான கோணங்களிலே எடுத்து வைக்கின்றார்கள். நம்ம எல்லாம் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளை பார்த்திருப்போம். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயத்திற்கு தேவையான ஒரு முன்னோடியாக எப்படி தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கின்றார்கள், தங்களுடைய சிந்தனையிலிருந்து ஆரம்பிக்கின்றார்கள். தங்களுடைய சிந்தனையை முதலிலே வெளியே கொண்டு வந்து எல்லா மக்களிடத்தும் எடுத்து சொல்றாங்க. அதப்பெல்லாம் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் ஒருவன் என்பதாக சொல்லல, மாறாக இதை தாண்டி ஒரு சக்தி இருக்கின்றது, இதை தாண்டி உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கின்றது, அதுதான் நமக்குண்டான இறைவனாக இருக்க முடியும் என்ற விஷயங்களை சொல்லும் பொழுதுதான் அங்கே எதிர்ப்புகள் வலுப்பெறுகின்றது. அதற்கப்புறம் தான் அல்லாஹு தாலா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பலவிதமான வஹீக்களை அனுப்பி அவர்களை நபியாக்கி தன்னுடைய ஹலீலாக ஆக்குகிறான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் வெறும் நபியாக இல்லாமல் தன்னுடைய ஹலீல், தன்னுடைய தோழர் என்பதாக சொல்கின்றான். மலக்குமார்களுக்கு கூட பொறாமை வருகின்றது சில நேரங்களில். யா அல்லாஹ், நாங்கள் உன்னையே வணங்கிக்கிட்டு உன் கூடவே எப்பவுமே இருக்கிறோம், நீ என்ன சொன்னாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நீ என்ன சொன்னாலும் செய்கிறோம், நீ சஜிதாவிலேயே இருக்க சொல்றியா இருந்துகிட்டே இருக்கிறோம், ருக்குவிலேயே இருக்க சொல்றியா இருந்துகிட்டே இருக்கிறோம், கியாமிலேயே நிற்க சொல்றியா நின்றுகிட்டே இருக்கிறோம், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் உனக்கு எவ்வளவோ செய்கிறோம். இன்னும் உயிரை எடுக்க சொல்லக்கூடிய மலக்குகள் இருக்கிறாங்க, உலக நபிமார்களுக்கு வகி அனுப்பக்கூடிய மலக்குகள் இருக்கிறாங்க. இப்படி எல்லா மலக்குகளும் நாங்கள் இருக்க உன்னுடைய ஹலீலாக, உன்னுடைய நண்பராக ஒரு நபியை தேர்ந்தெடுக்கிறாயே, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுக்கிறியே அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல போய் பொறாமை கொள்கின்றார்கள். அல்லாஹ் தாலா சொல்கின்றான், மலக்கே, நீங்க கேட்ட கேள்வியெல்லாம் கரெக்டு தான், அதற்குண்டான அர்த்தத்தை நீங்க அவரிடத்துல போய் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன் நான் அவரை ஹலீலாக ஆக்குகின்றேன் என்பதாக அவரிடத்துல போய் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல இரண்டு மலக்குகளை அல்லாஹு தாலா மனித ரூபத்தில் அழைக்க அனுப்புகிறான். இரண்டு பேர்களும் வருகை தருகின்றார்கள். யாருமே இல்லாத பொட்டல் காடு, ஏதோ அங்கங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் தான். ஆனால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உணவினுடைய நேரம் வந்து விடுகின்றது, உணவு சாப்பிடக்கூடிய நேரம் வந்துருச்சு. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே தேடி தேடி சுற்றிக்கிட்டு அலையிறாங்க, வெளியே ஆளு தேடி அலையிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பழக்கம், ஒரு நேரம் கூட ஒரு விருந்தாளி இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. யாரையாவது ஒரு ஆளை பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சு தன்னுடைய வீட்டில் விருந்து வச்சு தான் அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பண்பை மிக்கவர் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வெளியே வந்து தேடி தேடி அலையிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து யாருமே கிடைக்கல. எந்த நேரமும் தன்னுடைய பக்கத்தில் தன்னுடைய உணவருந்தக்கூடிய நேரத்தில் ஒரு விருந்தாளி இல்லாமல் உணவருந்தக்கூடிய மனதே வராது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வெளியே தேடி தேடி பார்த்துட்டு இன்னைக்கு விருந்தாளி கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்தில் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடாம உட்கார்ந்துருக்கிறாங்க. எப்படி சாப்பிடாம உட்கார்ந்துருக்கிறாங்க? காரணம், இன்னைக்கு எந்த விருந்தாளியும் கிடைக்கலையே. வெளியே ஒரு குரல் கேட்குது, அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு வார்த்தை. மலக்குகள் நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் மனித ரூபத்தில் வந்த ரெண்டு பேரும் போய் நின்று ஒரு கலிமாவை ஓதுறாங்க. சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். அல்லாஹுவை புகழக்கூடிய இந்த கலிமாவை ஓதுறாங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஏதோ ஒரு அழகான ஒரு வார்த்தை, என்னுடைய ரப்பை புகழக்கூடிய ஒரு வார்த்தை யாரோ சொல்கிறாங்க. வெளியே வந்து தேடுறாங்க. இரண்டு பேர் ஒரு ஓரத்தில் நிற்கிறாங்க. ரெண்டு பேரையும் புட்டு வராங்க. ரெண்டு பேரையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து, என்ன ஓதுனீங்க, மறுபடியும் ஓதுங்க. நாங்கள் ஒன்றும் சொல்லலையே. இல்லை, நீங்கள் ரப்ப ஏதோ புகழ்ந்தீங்க, என்னுடைய ரப்ப ஏதோ புகழ்ந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னீங்க, அந்த வார்த்தையை சொல்லுங்க, அந்த கலிமாவை எனக்கு சொல்லிக் கொடுங்க. அப்போ வந்த ரெண்டு பேரும் கேட்குறாங்க, இந்த கலிமாவை நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன பகரம் தருவீங்க, எனக்கு என்ன பகரம் தருவீங்க? என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆட்டு மந்தைகளை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்கள். என்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆட்டு மந்தைகள் இருக்கிறது, மாடு மந்தைகள் இருக்கின்றது, ஒட்டகம் இருக்கின்றது. ஆட்டு மந்தை முழுசாக எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எனக்கு அந்த கலிமாவை சொல்லிக் கொடுங்க. அந்த கலிமாவை ஓதுறாங்க. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே மெய் மறந்து நின்னுறாங்க. இரண்டாவது முறை கேட்கின்றார்கள். இரண்டு பேரையும் பார்த்து சொல்றாங்க, மறுபடியும் அந்த கலிமாவை எனக்கு சொல்லிக் கொடுங்க. ரெண்டு பேரும் கேட்கறாங்க, இப்போ எங்களுக்கு என்ன பகரம் தருவீங்க? என்னிடத்துல இருக்கக்கூடிய ஒட்டக மந்தை, மாட்டு மந்தை எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாவது தடவை ஓதுகின்றார்கள். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மெய் மறந்து விடுகின்றார்கள். மூன்றாவது முறை திரும்பவும் கேட்கிறாங்க, ரெண்டு பேரும் எனக்கு திரும்பவும் அந்த கலிமாவை சொல்லிக் கொடுங்க. இப்போ உங்களிடத்துல என்ன இருக்குது? என்னுடைய எல்லா விதமான சொத்துகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் கேட்கின்றார்கள், மீண்டும் ஓத சொல்றாங்க. மீண்டும் சொல்லிக் கொடுக்கும் பொழுது இப்போ உங்களிடத்துல என்ன இருக்குது? எல்லா சொத்தையும் என்னிடத்துல கொடுத்துட்டீங்க, எல்லா சொத்தையும் எங்களிடத்துல கொடுத்துட்டீங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தரணும்னா நீங்க கொடுப்பதற்கு என்ன இருக்குது? அவர்கள் இருவரிடத்தும் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், என்னுடைய ரூஹ் இருக்கின்றது, என்னுடைய ரூஹ் இருக்கின்றது, என்னுடைய ரூஹை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னுடைய உயிரை கூட உங்களுக்காக கொடுத்து விடுகின்றேன். அந்த கலிமாவை ஒரு வாட்டி சொல்லிக் கொடுங்க.
ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பேர்களும் நின்ற மாத்திரத்திலேயே உடனே அந்த இடத்துல ரெண்டு மலக்குகளும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய ஹலீலாக சரியான நபரைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றாய், உன்னுடைய ஹலீலாக சரியான நபரைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருவர்களும் இரண்டு மலக்குகளும் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல வந்த இடத்துல இரண்டு அந்த கலிமாவை சொல்லி கொடுத்துட்டு கேட்குறாங்க, இன்னும் இப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்களே சாப்பிடாம, என்ன செய்தி அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நான் இன்று என்னுடைய விருந்தாளிக்காக வேண்டி தேடிக்கிட்டு இருக்கிறேன், விருந்தாளி எதுவும் கிடைக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, இன்றைக்கி எனக்கு நீங்கள் தான், நீங்கள் இருவர் தான் விருந்தாளி அப்படின்னு சொல்லி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சந்தோஷமாக ரெண்டு பேரும் மலக்குன்றது தான் இது வரைக்கும் தெரியலை, ரெண்டு பேரும் ஏதோ ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல சொல்கிறாங்க, நபியே, உங்களுக்கான ஒரு சின்ன ஒரு டெஸ்ட்டு தான் இது, நீங்கள் ஏன் ஹலீலாக்கப்பட்டீர்கள் என்பதாக அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்டோம், அல்லாஹ் நீங்கள் தான் ஹலீலாகுவதற்கு தகுதியானவன் என்பதை எங்களுக்கு நிரூபித்து காட்டிவிட்டான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இரண்டு மலக்குகளும் சொல்கின்றார்கள், இரண்டு பேரும் வேடத்தை கலைக்கின்றார்கள், நாங்கள் இருவரும் மலக்குகள் என்பதாக சொல்லுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் இந்த ஒரு வார்த்தை, இந்த ஒரு கலிமா நம்மளுடைய நாவலை எப்படி வேணாலும் முழிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த சமுதாயத்திற்கு வாங்கி கொடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் பணயம் வைத்தவர்கள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வுடைய இந்த புகழக்கூடிய இந்த கலிமாவை இந்த சமுதாயத்துக்கு கிடைக்க செய்வதற்கு தன்னுடைய உயிரையும் முன்னாடி கொண்டு வராங்க ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்படிப்பட்ட ஒரு நபியினுடைய மகனாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் இன்னைக்கு நாம இவர்களுடைய சுன்னத்துகளை எத்தனை சுன்னத்துகளை பின்பற்றுகின்றோம் என்பதை பார்க்க வேண்டும். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்து நம்முடைய முடி வெட்டுதல், முடி வெட்டுறதிலிருந்து நகம் வெட்டுறது, மீசையை கத்தரிக்கிறது, நாம கைலி உடுத்துறது, ஹத்னா செய்வது, இது போன்ற எல்லா விதமான சுன்னத்துகளும் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலிருந்து வந்த ஒரு சுன்னத்துகள் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலும் தன்னை விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. தங்களுடைய தந்தையாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்தை பேணி பாதுகாப்பவர்களாக இருந்தார்கள். தங்களுடைய சுன்னத்துகளுக்கு கூட தன்னுடைய சுன்னத்துகளை விட ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்துகளை பேணி பாதுகாக்குமாறு உம்மத்துக்கு எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில நமக்குண்டான முன்மாதிரிகள் நிறைய கொட்டி கிடக்குது. அதை அல்லாஹு தஆலாவும் குர்ஆனிலே பறைசாற்றுகின்றான். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை மட்டுமல்லாமல் எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அறிந்து நம்முடைய வாழ்க்கையை அடைவதற்கு, நல்ல முறையில் வாழ்வதற்கு நம் அனைவர்களுக்கும் வல்ல ரஹ்மான தௌஃபீக் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன்.